ஹரீஷ் கத்த, உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் மட்டும் எப்படி போக முடியும்? மறுத்த திவ்யா அவனை காப்பாற்றும் வழி தெரியாமல் கதற ஆரம்பித்தாள். அப்போது அங்கு வந்த விக்டரும் அவனுடைய ஆட்களும் ஹரிஷை தாக்கிக் கொண்டிருந்தவர்களை அடித்து விரட்டி அவர்களை காப்பாற்றினார்கள். அதற்குள் ஹரிஷ் அரை மயக்கத்தில் கீழே சரிய போக விக்டர் அவனை மடியில் தாங்கினான். கண்களை மூடுவதற்கு முன்பாக விக்டரின் முகத்தை பார்த்த ஹரிஷ் நண்பா என்று சொல்லிக்கொண்டே மயக்கமடைந்தான். மீண்டும் அவன் கண் விழித்த போது ஜீவாவும் திவ்யாவும் அவனை கவலையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். அவனுடைய கண்கள் விக்டரை தேட அவன் அங்கு இல்லை. இந்த மாதிரி பொது இடங்களில் அவன் நிறைய நேரம் இருக்க மாட்டான் என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் ஜீவாவை பார்த்து பலவீனமாகச் சிரித்தான். ஹரிஷ் கண் விழித்ததை பார்த்து பக்கத்தில் வந்த ஜீவா, ஏன் ஹரிஷ் இப்படி பண்ண? உனக்கு நான் தீர்க்க வேண்டிய நன்றி கடனை இப்படி ஏற்றிக்கிட்டே போனா நான் என்னதான் செய்வேன் என்று அவன் கைகளை பிடித்து கொண்டு நெகிழ்ச்சியாக கூறினான். என்ன ஜீவா, புதுசாக பிரிச்செல்லாம் பேசுகிற? நான் கூப்பிட்ட ஒரு வார்த்தைக்காக நியூயார்க் வரைக்கும் வந்தது நீ. நான் எவ்வளோ பெரிய ஆளை எதிர்த்து நிற்கிறேன்னு தெரிஞ்ச பிறகும் கொஞ்சம் கூட யோசிக்காம என் ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு சொன்னவன் நீ. என்னை யாராவது சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னால் கூட அதை தாங்கிக்க முடியாமல் அவங்கள அடிக்கிற அளவுக்கு போகிறவன் நீ. உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? ஹரீஷ் கூற அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து இப்போது திவ்யாவிற்கு அழுகை வந்தது. சரி, அதெல்லாம் விடு, யார் அவங்க, எதுக்காக திவ்யாவை துரத்துனாங்க? ஹரீஷ் கேட்க ஜீவாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. எல்லாம் அந்த ஆண்டனி பொறுக்கியால வந்தது. அந்த ராஸ்கல் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஜீவா உணர்ச்சி வசப்பட்டு கத்த, நீ யாரை பற்றி சொல்கிற? நார்த் மெட்ராஸில் டானா இருக்கானே அந்த ஆண்டனியை பற்றியா சொல்கிற? கேட்ட ஹரீஷுக்கு திவ்யாவை அடிக்க வந்தவனின் முகம் நினைவுக்கு வந்தது. ஓ, அதனால தான் அவனை பார்த்த மாதிரியே இருந்துச்சா? ஆமாம், அவனை இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஆண்டனி கூட பார்த்துருக்கேன் என்று முணுமுணுத்த ஹரீஷ், ஆண்டனிக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டான். வேற என்ன, பிஸ்னஸ் போட்டி தான். நான் நார்த் மெட்ராஸில் என்னோடய கம்பெனி பிரான்ச் ஒன்றை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதே லைனில் தான் அவனும் பிஸ்னஸ் பண்ணுறான். என்னோடய புது பிரான்ச்சால் அவனோட பிஸ்னஸ் பாதிக்கப்படணும்னு நினச்சி என்னை கூப்பிட்டு மிரட்டினான். நான் அதுக்கெல்லாம் அசராமல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதான் எனக்கு எங்கே அடித்தா வலிக்கும்னு தேடி திவ்யா மேலே கை வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை நீ இங்கே வந்ததால் அவளோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் தப்பிச்சிட்டா. ஜீவா மீண்டும் நன்றி உணர்ச்சியோடு அவனை பார்க்க ஹரிஷ் யோசனையோடு கண்களை மூடினான். ஜீவா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும், நான் இது என்னன்னு பார்க்குறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு அந்த ஆண்டனி கிட்ட பிரச்சனை பண்ண போகாத. ஹரிஷ் சொல்ல, அது எப்படி அப்படி விட முடியும் ஹரிஷ்? உன்னை இந்த அளவுக்கு அடிச்சு போட்டிருக்கிறவனோட குடலை உருவி உனக்கு மாலையாக போட வேண்டாமா? நீ கண்ணு முழிக்கணும்னு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னையோட அந்த ஆண்டனி கதை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோ. ஜீவா கண்கள் சிவக்க பேசினான். ஜீவா, முதல்ல இப்படி அவசரப்படுறதை நிறுத்து. நான் சொன்ன நீ கேட்பியா மாட்டியா? ஜீவாவின் முகத்தை பார்த்த ஹரிஷ் நேருக்கு நேராக கேட்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான் என்று அவன் மெதுவாக தலையை மட்டும் ஆட்டினான். வெரி குட். நான் வர்ற வரைக்கும் நீ அவன் கூட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. எனக்கு ப்ராமிஸ் பண்ணு.
ஹரிஷ் கையை நீட்ட ஒரு நிமிடம் தயங்கிய ஜீவா அவனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தான். நல்லா எடுத்து சொல்லுங்க ஹரிஷ். ஜீவா இப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லார் கூடயும் வம்புக்கு போறதுனால தான் இத்தனை பிரச்சனையும். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இவன் திருந்துற வழியவே காணும். அப்புறம் ரெண்டாவது தடவையா என்னோட உயிரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks. Divya மனதார நன்றி கூற ஹரிஷ் ஒரு சிரிப்பை மட்டும் அவளுக்கு பதிலாக தந்தான். சரி, நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்கணும் சொன்ன ஹரிஷ் கண்களை மூடி சோர்வுடன் உறங்க முயற்சித்த போது அவனுடைய ஃபோன் அடித்தது. நாங்கள் வெளியில வெயிட் பண்றோம், நீ தூங்கு ஜீவா சொல்லிவிட்டு திவ்யாவையும் அழைத்து கொண்டு வெளியேற ஹரிஷ் தன்னுடைய ஃபோனை பார்த்தான். அதில் நம்பரே வராமல் பிரைவேட் நம்பர் என்று மட்டும் தெரிய யாரா இருக்கும் என்ற யோசனையோடு காதில் வைத்தான். ஹரிஷ், எப்படி இருக்க? அந்த பக்கம் விக்டரின் குரல் கவலையோடு கேட்க ஹரிஷின் முகத்தில் லைட் போட்டது போல வெளிச்சம் வந்தது. நான் நல்லா இருக்கேன் விக்டர். இதுவரைக்கும் மற்றவங்களோட உயிரை காப்பாத்துனதுக்காக எனக்கு தான் நிறைய பேர் thanks சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா நான் உனக்கு thanks சொல்கிறேன். நேற்று நீ அங்கே இருந்ததுனால மட்டும்தான் நான் இப்போ உயிரோடு இருக்கேன் ஹரிஷ் சொல்ல, இதெல்லாம் ஒரு விஷயமா ஹரிஷ்? சொல்லப்போனா நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு பதிலாக தான் நான் நேற்று செஞ்சிருக்கேன். அன்னைக்கு யாருனே தெரியாத எனக்காக நீ வந்து நின்ன. இன்னைக்கு நீ என்னோட ஃப்ரெண்டு. நீ அடி வாங்கும் போது எப்படி நான் கண்டுக்காம போக முடியும்? விக்டர் தன்னுடைய வழக்கமான ஆழ்ந்த குரலில் கூறினான். அதன் பிறகு ஹரிஷ் சகஜமாக பேச விக்டரும் அவனுக்கு எந்த நேரத்தில் ஹெல்ப் தேவைப்பட்டாலும் உடனே கூப்பிடச் சொன்னான். விக்டரிடம் பேசி முடித்துவிட்டு போனை வைத்த ஹரிஷ் ஹாஸ்பிட்டலில் போட்ட மருந்துகளின் தாக்கத்தால் மீண்டும் உறக்கம் வர அப்படியே தூங்கி போனான். தூக்கமா மயக்கமா என்று தெரியாத ஒரு நிலையில் அவன் இருந்தபோது திடீரென்று அவனுடைய நெற்றியில் சில்லென்று ஒரு ஸ்பரிசம் பட்டது. பேபி. உறக்கத்திலேயே முணங்கியவன் அப்படியே நகர்ந்து அந்த பெண்ணின் வயிற்றில் முகத்தை புதைத்தான். அவனுக்கு பழக்கமான வாசமடிக்க, ஒரு வழியா நீ என்னை தேடி வந்துட்டியா பேபி என்று தூக்கத்திலேயே உளறினான் ஹரீஷ். அப்போது அவனுடைய கன்னங்களில் இரண்டு சொட்டு கண்ணீர் துளி விழ, தயவு செஞ்சு அழாத பேபி, உன் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு தான் நான் இத்தனையுமே பண்ணுறேன் என்று அவன் தன் போக்கில் பேசிக்கொண்டே போக மென்மையான கரம் ஒன்று அவனுடைய தலையை கோதி கொடுத்தது. இந்த சில மாதங்களாக ஹரீஷ் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தான். அவனுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்ற வெறியில் கொஞ்சம் கூட ஓய்வின்றி உழைத்ததில் அவனுடைய உடலும் மனமும் சோர்வடைந்திருந்தது. கடந்த சில வருடங்களாக உப்பு சப்பில்லாமல் இருந்த அவனுடைய வாழ்க்கை புதிய புதிய நட்புகள், சவால்கள், போராட்டங்கள் என்று இப்போது அலையடிக்கும் கடலாக மாறியிருந்தது. சந்தனா கூடவே இருக்கும் வரை அவன் முடிந்த அளவிற்கு தன்னை உற்சாகமாக வைத்து கொண்டான். இந்த சில நாட்களாக அவள் உடன் இல்லாத வெறுமை ஹரிஷை ரொம்பவே தாக்கியிருந்தது. இப்போது திரும்பவும் அவளுடைய மடி கிடைக்க தன்னை சுற்றியிருக்கும் எல்லாவற்றையும் மறந்து நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தான்.
மீண்டும் அவன் கண் விழித்த போது அங்கு சந்தனா வந்ததற்கான அடையாளமே இல்லை. ஆனால் அவள் விட்டு சென்ற வாசம் மட்டும் அவனையே சுற்றி கொண்டிருந்தது. அவனுக்கு தான் கண்டது கனவா நிஜமா என்பதே குழப்பமாக இருந்தது. அம்மா எங்கே போனாவ? அப்போ நான் கண்டது எல்லாமே கனவுதானா? சலித்து கொண்ட ஹரிஷ் பக்கத்தில் இருந்த தலகாணியை குத்த அதில் கூட அவளுடைய வாசம்தான் அடிப்பது போல இருந்தது. திருப்பியும் அவளுக்கு என் மேல ஏதாவது கோபம் வந்துருச்சா? ஏன் நான் கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியே விட்டுட்டு போயிட்டா? ஹரிஷுக்குள் கேள்விகள் தோன்ற யாரிடம் விடை கேட்பதென்றுதான் தெரியவில்லை. அவன் வேகமாக போனை எடுத்தது சந்தனாவிற்கு அழைக்க. கடைசி வரை ரிங் மட்டுமே போய்க் கொண்டிருந்தது. நிஜமாகவே அவள் கோபமாகத்தான் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் இந்த முறை அவளை என்ன சொல்லி சமாதானப்படுத்துவதென்று தெரியாமல் தவித்தான். அதே நேரத்தில் அவனுக்கு இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் சில பாக்கி இருக்க இந்த முறை போனை எடுத்து நிக்கிதாவை அழைத்தான். நிக்கிதா, நான் சொல்கிற ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொஞ்சம் வர முடியுமா என்று ஹரிஷ் கேட்க அடுத்த முக்கால் மணி நேரத்தில் அவள் அங்கு வந்திருந்தாள். ஹரிஷின் நிலையை பார்த்து அவள், ஐயோ சார் என்னாச்சு உங்களுக்கு என்று பதற, அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அவ்வளோதான், இப்போ நான் நல்லா இருக்கேன், அதை விடுங்க என்று சாதாரணமாக கூறினான். இருந்தாலும் அவளுடைய முகத்தில் கவலை தெரிந்தது. அப்புறம் நிக்கிதா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில விஷயங்களை விசாரிக்க சொல்லி சொன்னேனே, அதெல்லாம் என்னாச்சு? கூர்மையான பார்வையுடன் ஹரிஷ் அவளை பார்க்க அவன் எதை பற்றி கேட்கிறான் என்பதை புரிந்து கொண்ட நிக்கிதா, அந்த ஏஜே கம்பெனி மேட்டர் தானே சார் என்றாள். ஹரிஷும் அமைதியாக தலையை ஆட்ட, நான் விசாரித்த வரைக்கும் மேக்சிமம் ஷேர்ஸ் அனுராதா மேடத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அவங்க சந்தனா மேடத்தோட ஷேர்ஸை ஏமாற்றி வாங்கிட்டு அவங்கள வெளியே அனுப்ப பிளான் போட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே சரியாக தெரியல. சந்தனா மேடமும் இப்போ அதிகமாக அந்த கம்பெனிக்கு போகிறதில்ல. அவங்க பழைய கம்பெனியை மட்டும்தான் கவனிக்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த கம்பெனியுமே சரியாக போகலைங்கிற மாதிரி தான் தெரியுது. மொத்தத்தில் நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஏஜே கம்பெனிக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறதுக்கான கிளியர் ஸ்டேட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. நிக்கிதா சொல்ல ஹரிஷுக்குமே அங்கே ஏதோ தவறு நடப்பது புரிந்தது. நிக்கிதா சொல்கிறத பார்த்தா உண்மையிலேயே அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் சந்தனா மட்டும்தான். அவள் வாயை திறந்தால் மட்டும்தான் நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும். யோசித்த ஹரீஷுக்கு அனுராதாவின் மீதும் கார்த்திக்கின் மீதும் கோபமாக வந்தது. கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டவன், thanks Nikita, மிச்சதை நானே பார்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம தியானா மீடியா எந்த கண்டிஷனில் இருக்குது? அந்த அட்வர்டைசிங் கம்பெனிஸ் ஏன் டீலிங்ஸை இழுத்தடிக்கிறாங்கன்னு விசாரிச்சிங்களா? அதில் ஏதாவது சேஞ்ச் இருக்கா என்று கேட்டான். சாரி சார், அது இன்னும் புரியாத புதிராக தான் இருக்குது. எந்த மாற்றமும் இல்லை, நாம் இன்னும் பழைய நிலைமையில தான் இருக்கோம் என்றாள். ஓகே, புரியுது. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக விசாரிங்க. அப்படியே என்னோடய அப்பா அம்மாவையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு நான் இப்படி அடிபட்டு கிடக்கிற விஷயம்லாம் தெரிய வேண்டாம். ஹரீஷ் உத்தரவிடுவது போல சொல்ல நிக்கிதா வேகமாக தலையாட்டினாள். நிக்கிதாவும் கிளம்பிய பிறகு பெட்டில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்த ஹரீஷ் தன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் ஒரு கட்டத்திற்குள் கொண்டு வர முயற்சித்தான். இப்போ எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? யோசித்தவனுக்குள் திட்டங்கள் விரிய ஆரம்பித்தது.
தியானா மீடியாவில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுதான் நாம் உருவாக்க நினைக்கிற சாம்ராஜ்யத்தோட ஆணி வேர். அதுக்கு எந்த சேதாரமும் வராமல் பார்த்துக்கணும். இன்னொரு பக்கம் அந்த ஹோட்டல் பிஸ்னஸையும் பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும். இப்போதைக்கு தீபக்கும் தர்ஷினியும் அதை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாவதா இந்த ஹெர்பல் மெடிசன் தான் நம்மளை ரொம்ப சுற்றி அடிக்குது. ஆனால் என்னோட உள் மனசு என்னமோ இதில் தான் எனக்கான ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கிறதா சொல்லுது. அதுவும் அன்னைக்கு ஏலத்தில் அந்த ஹெர்பல் மெடிசனை மக்கள் எடுத்த வேகத்தை பார்க்கும்போது இதை மட்டும் நான் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணேன்னா அதில் யோசிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியும்னு தோணுது. இதுக்கிடையில் அங்கே ஏஜே கம்பெனியில் வேற என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியல. அனுராதா பாட்டியும் கார்த்தியும் சேர்ந்து கண்டிப்பாக சந்தனாவை கார்னர் பண்ணுவாங்க. அதுவும் நாம் பக்கத்தில் இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அதையும் என்னன்னு பார்க்கணும். தீவிரமாக யோசித்தவன் ஒவ்வொன்றுக்கும் தெளிவான திட்டங்களை தீட்ட ஆரம்பித்தான். மனதின் ஓரத்தில் நியூயார்க்கில் இருக்கும் தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் சிந்தனை வந்தது. அன்னைக்கு தாத்தா கிட்ட அப்படி பேசிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் என்ன நினைக்கிறாருன்னு வேற தெரியல. கண்டிப்பாக அவர் சும்மா இருக்க மாட்டார். ஒருவேளை தியானா மீடியாவில் நடக்கிற பிரச்சனைக்கு பின்னாடியும் அவங்க தான் இருப்பாங்களோ நினைத்த ஹரிஷ், நமக்கு நண்பர்கள் அதிகமாயிட்டு போகிற அளவுக்கு எதிரிகளும் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இனிமே தான் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோட நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கணும் என்று உறுதியாக முடிவெடுத்தான். அதே நேரத்தில் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் பேலஸில் மொத்த குடும்பமும் கூடியிருந்தது. அதில் ஆளாளுக்கு ஹரிஷை கண்டபடி திட்டிக் கொண்டிருக்க ராஜேஸ்வரன் கையை உயர்த்தி அங்கு நடந்த பேச்சை நிறுத்தினார். நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தனே நமக்கு எதிரி ஆயிட்டாங்கிறது உண்மைதான். இப்போ நாம் அவனை திட்டுறதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். நம்ம ஃபேமிலியோட பலம் பலவீனம் எல்லாமே அவனுக்கு தெளிவாக தெரியும். அதோட அவன் ரொம்ப புத்திசாலி வேற. நம்மளை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா என்ன வேணாலும் செய்ய சான்ஸ் இருக்குது. ஸோ நாம் அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் என்று சண்முக ராஜேஸ்வரன் கூற கிஷன் முன்னால் வந்தான். தாத்தா, நீங்கள் அவனை பார்த்து ரொம்ப தான் பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அவன் அவ்வளோ வருத்தான ஆளெல்லாம் கிடையாது. ஏதோ அதிர்ஷ்டத்தில் திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான். அதை வச்சு இப்போ ஓவர் ஆடிட்டு இருக்கான். நாம் கொஞ்சம் இறங்கி அடித்தோம்னா அவனை மொத்தமாக காலி பண்ணிடலாம் என்ற கிஷனின் பேச்சில் ஹரிஷின் மீதான பொறாமை அப்பட்டமாக தெரிந்தது. அவனை அலட்சியமாக திரும்பி பார்த்த சண்முகம், யாரு அவன் லக்கில் பணக்காரனானா? மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னவன் அவன். நான் தான் உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு முட்டாள்தனமாக அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். சரி, இவ்வளோ பேசுகிற நீயே இது வரைக்கும் பிஸ்னஸில் என்ன அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சண்முகம் கேள்வியாய் அவனை பார்க்க கிஷன் பதில் சொல்ல முடியாமல் தலையை குனிந்து கொண்டான். ஆனால் இப்போ அதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
அவன் நம்மளோட எதிரியாக மாறிட்டான். எப்போ அவன் என்னையே எதிர்த்து நின்று சண்டை போடுற அளவுக்கு வந்துட்டானோ அப்போவே அவன் இந்த குடும்பத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். இப்போ எனக்கு என்னோட ஃபேமிலியை எப்படியாவது பாதுகாத்தாகணும். அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். ஸோ வாய்க்கு வந்த எதையாவது உளராம உருப்படியாக ஏதாவது யோசனை இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். சண்முகம் கடுமையான குரலில் கூற எல்லோரும் கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டார்கள். அப்பா, நாம் பேசின விஷயம் என்னாச்சு? ஆனந்த் கேட்க, அதை பத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மிரியட்ஸில் சேரணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் வர பின்விளைவுகளையும் நாம் சந்திக்க தயாராக இருக்கணும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.